அப்படின்றத பற்றி போதிக்குது. நான் அதுக்கெல்லாம் வருவேன் பின்னாடி. விசுவாசம் எப்படி வேலை செய்யுதுன்னு வரும்போது அங்கேருந்து போதனையை கற்றுக்கணும். விசுவாச எப்படி ரட்சிப்பில் விசுவாசத்தை பயன்படுத்துகிறோம், வாயினால் அறிக்கை செய்கிறோம், இருதயத்தில் விசுவாசிக்கிறோம். அதே தான் மாடல் எல்லாத்துக்கும். ரட்சிப்பில் விசுவாசம் எப்படி பயிற்சி பண்ணுறோமோ அதே தான் எல்லாத்துலேயும் மாடல் பாருங்க. அப்போ சுகத்தை பெறுறதுனாலும் அப்படிதான், வாயினால் அறிக்கை செய்து இருதயத்தில் விசுவாசிக்கணும். வாழ்க்கையில் மற்ற காரியங்களில் பெரிய முன்னேற்றத்தை காணணும், ஜெயிக்கணும், பிரச்சனைகளை மேற்கொள்ளணும்னாலும் அதுதான், அப்படிதான் விசுவாசத்தை பயிற்சி பண்ணணும். வாயினால் அறிக்கை செய்து இருதயத்தில் விசுவாசிக்கணும். அப்போ சால்வேஷனை, ரட்சிப்பை ஒரு மாடல் மாதிரி வச்சிடறாரு. ஏன்னா அதுதான் முதல்ல நடக்குது விசுவாசிக்கு. விசுவாசி முதல்ல என்ன பண்ணுறான்? ரட்சிக்கப்படுறான். அந்த ரட்சிப்பின் நேரத்தில் விசுவாசத்தை அனுபவிக்கிறான். வாயினால் அறிக்கை செய்கிறான், இருதயத்தில் விசுவாசிக்கிறான். ஆனால் கவனிச்சிருக்கீங்களா? நீங்கள் ரட்சிக்கப்படுறப்போ வாயினால் அறிக்கை செய்ய சொல்லுவாங்க இயேசுவை, இருதயத்தில் விசுவாசிச்சேன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் வேற எதை பெறுறனாலும் வாயில் அறிக்கை செய்கிறத பற்றி ஒன்றும் போதனையே கிடையாது. எதை பெறுறதுக்கும் இருதயத்தில் விசுவாசிக்கிறத பற்றி போதனையே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா, விசுவாசம்ங்கிறதே ரட்சிப்பை பற்றியது தான். ரட்சிப்பை பற்றியே போ, வேற எதுக்கு இந்த விசுவாசம் பொருந்தாது, செல்லாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எதை பெற வேணும்னாலும் விசுவாசத்தின் மூலமாக தான் அதை பெற முடியும்னு வேதவசனம் திட்டவட்டமாக நமக்கு போதிக்கிறது. சிலர் சொல்றாங்க, சித்தம் இருந்தா, கர்த்தருக்கு சித்தம் இருந்தா நடந்துரும். இது ரொம்ப பாப்புலர். இது மாதிரி ஒரு பாப்புலர் வியூ நீங்கள் பார்க்கவே முடியாது. கர்த்தருக்கு சித்தம் இருந்தால் நடந்துடும். இது வந்து சோம்பேறிகளுடைய வியூ. ஏன்னா ஏதாவது நடக்கலைன்னா எப்படி சொல்லிட்டு போயிடலாம், நான் என்ன பண்ணுறதுங்க, கர்த்தருக்கு சித்தம் அப்படி இருக்குது, கர்த்தர் சித்தம் அப்படி இருக்குது, என்ன பண்ணுறது? இவர் காலிலேருந்து எந்திரிச்சு எந்த இதுவும் பண்ணலை. ஒரு பைபிளை படிக்கிறதோ, விசுவாசம் என்ன எப்படி வேலை செய்யும், எப்படி வரும், விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும்ன்றது. அப்போ அதனால தான் வசனத்தை படிக்கிறோம், அதனால தான் வசனத்தின் போதனைகளை கவனிக்கிறோம். ஏன்னா வசனத்தை படித்து அதை தியானித்து அதன் போதனைகளை விளங்கி அர்த்தம் புரிஞ்சாதான் எனக்கு விசுவாசம் வர முடியும். அப்போ விசுவாசம் கேள்வியினால் வரும். அந்த விசுவாசம் தான் என்னை காப்பாற்றுறது போதும், அந்த விசுவாசம் தான் என்னை ரட்சிக்கும், அந்த விசுவாசம் தான் என்னை சுகமாக்கும், அந்த விசுவாசம் தான் எனக்கு நாளைக்கு எதிர்காலத்தை தரும், இந்த விசுவாசம் தான் எனக்கு ஜெயத்தை தரும்னு ஒருத்தன் நம்புனான்னா என்ன பண்ண ஆரம்பிச்சிருவான்? இந்த போதனையை அந்த விதத்தில் கவனிக்க ஆரம்பிச்சிருவான். எனக்கு விசுவாசம் வரணும், இந்த காரியங்கள்லாம் எனக்கு நடக்கும்படியாக விசுவாசம். என் வாழ்க்கை பிடிக்கல, எனக்கு தோல்வியில் இருக்குது, இப்படி இருக்குது, வெறுமையில் இருக்குது, பிரச்சனையில் இருக்குது, இதிலெல்லாம் நான் ஜெயித்து மேலே வரணும். அதுக்காக விசுவாசம் எப்படி வேலை செய்யுதுன்றதை நான் கற்றுக்கொள்ள போகிறேன் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வந்துடுவான். அதுக்காக படிக்க ஆரம்பிச்சிருவான். அவங்களுக்கு என்ன சொல்லிடுறாங்க கோயிலில்? சித்தம் இருந்தால் நடக்கும்பா போ.
ஒரு வீடு கட்டணும்னு ஒருத்தர் போகிறான். ஐயா ஒரு வீடு கட்டணும், 2-3 பிள்ளைகளாச்சு, நிறையா வாடகை கொடுத்துட்ருக்கேன், ஒரு வீடு கட்டலான்னு பார்க்குறேன். சித்தம் இருந்தால் நடக்கும் போ. கர்த்தருக்கு சித்தம் இருந்தால் நடக்கும். அவனும் போய் என்ன பண்ணுறான், சித்தம் இருந்தால் நடக்கும்னு சொல்லிட்டாரு, சித்தம் இருந்தால் நடக்கும்னு சொல்லிட்டார். ஜெபம் வேற பண்ணுறார், கர்த்தாவே உமக்கு சித்தமானால் நடக்கட்டும். இங்கே வந்து கேட்டான் பாருங்க, உம்மால முடியும்னா எதாவது செய்யும் அப்படின்னு கேட்ட மாதிரி அது. இவர் என்ன சொன்னார், நீ என்னால் முடியுமான்றது, என்னால் முடியும், அது எல்லாருக்கும் தெரியும். நீ விசுவாசிக்கிறியா என்னாரு. நீ விசுவாசித்தால் உனக்கு எல்லாம் கூட. அதை சொல்கிறதே கிடையாது இவங்க. அதை சொல்லாமல் கர்த்தருக்கு சித்தமாக இருந்தால் நடக்கும்ன்றாங்க. அவனும் கர்த்தருக்கு சித்தமாக இருந்தால் நடக்கும். நாங்கள் கர்த்தருக்கு சித்தம் இல்லை போல இருக்குது, 20 வருஷமாச்சு நடக்கலையே, சித்தமாக இருந்தால் நடந்திருக்கும் இல்லையா அப்படிங்கிறான். எங்கிட்ட வந்தால் நான் என்ன சொல்லியிருப்பேன், வீடு தானே கட்டணும், கர்த்தருடைய வசனத்துக்கு போ, கர்த்தருடைய வசனத்துக்கு போ, உன்னை எப்படி பெருக பண்ணுவார், உன் கையின் பிரயாசத்தை எப்படி ஆசீர்வதிப்பார் கர்த்தர். இன்னைக்கு இருக்கிறத விட நீ எப்படி நாளைக்கு நல்லா இருப்ப, கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்படி ஐஸ்வர்யத்தை கொண்டு வருது, கர்த்தருடைய வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கையில் எப்படி பெருக்கத்தை கொண்டு வருவார். நீ வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான்னு ஈசாக்கை பற்றி யாக்கோபை பற்றி சொல்லியிருக்க போல உன்னை பற்றியும் சொல்லப்படும். நீயும் அப்படிதான் இருக்கணும். அதுக்கு வழி என்ன, பெருக்கத்துக்கு வழி என்னன்னு சொல்லுவேன் நான். அவன்கிட்ட போய் கர்த்தருக்கு சித்தமாக இருந்தா எனக்கு தெரியுங்க கர்த்தருக்கு சித்தம்னு, அவனுக்கு தெரியும் கர்த்தருக்கு சித்தம்னு. சிலருக்கு அது வேற தெரியாது. ஏன்னா இந்த ஆளுகளே சொல்லி விட்டுருது, கர்த்தருக்கு சித்தமாது, உனக்கு தேவையா வீடு, நாளைக்கே கர்த்தர் வந்தாலும் வந்துடுவார், உனக்கு இது அதனால இந்த வீடு தேவையா? இப்படி இவங்க சொல்லி சொல்லி தான் 50 வருஷமாக பாவம் வாடகைக்கு அங்கங்கேயும் போய் அலைஞ்சிட்டு இருக்கிறான். போகிற இடமெல்லாம் 11 மாதத்தில் விரட்டி விட்டுறாங்க. போன்னு வீடு தேடுறதுக்கே 2 மாதம் ஆகுது. அப்புறம் அங்கே போய் அந்த ஓனர் எப்படியோ அவன் கடிப்பானோ குறைப்பானோ என்ன பண்ணானோ பயந்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. இங்கே வந்தால் என்ன சொல்லுவோம், உனக்கு என்ன நடக்கணும், விசுவாசிப்பா, கர்த்தர் நீ நல்லா இருக்கணும்னு விரும்புகிறார், அது நிச்சயம். கர்த்தருடைய சித்தம்ன்றது நிச்சயம். உன்னுடைய இருதயத்தை நீ என்ன பண்ணு, பக்குவப்படுத்து, விசுவாசி, விசுவாசிக்க கற்றுக்கொள். எப்படி விசுவாசத்தை பயன்படுத்துறதுன்னு கற்றுக்கொள்ளு. வாயை திறந்து பேச ஆரம்பி. நிச்சயமாக நான் வீடை கட்டுவேன், நான் சொந்த வீட்டில் குடியிருப்பேன், நான் நல்லா இருப்பேன், என் எதிர்காலம் நல்லா இருக்கும். சொல்ல வாயை திறந்து.
அதில் ஆரம்பின்னு சொல்லி தருவேன் நானாக இருந்தா. முதல்ல போய் என்ன பண்ணு, வாய் திறந்து திறந்தோன்னு பேசி, கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், நல்ல வீட்டை கட்டுறதுக்கு எனக்கு கிருபை தர்றபடி ஆளும் ஸ்தோத்திரம், என் கையின் பிரயாசங்களெல்லாம் ஆசீர்வதிக்கிறபடி ஆளும் ஸ்தோத்திரம், என் மனைவி பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தில் ஒரு நல்ல குடியிருக்க ஒரு இடத்த உண்டாக்குறதுக்கு எனக்கு பலத்தை தர்றது, திராணியை தர்றதுனால உமக்கு ஸ்தோத்திரம், உம்முடைய கிருபை எனக்கு பெரிதாக இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்ணி வாயை திறந்து உன்னுடைய விசுவாசத்தை அறிக்கை பண்ணுன்னு சொல்லி தருவேன். எங்கே கற்றுக்கிட்டேன்? வாயினால் அறிக்கையிட்டு இருதயத்தில் விசுவாசத்தால் ரட்சிக்கப்படுவாயின்னு இருக்குது. வீடு இல்லாமல் அலையிற எனக்கு ரட்சிப்பு எங்கேருந்து வரும்? வாயினால் அறிக்கை செய்து இருதயத்தில் விசுவாசத்தால் தான் ரட்சிப்பு வரும். சுகம் இல்லைன்னு வந்தாலும் அதை தான் சொல்லி தருவேன் நான். வாயை திறந்து சொல்லு, இந்த மரண படுக்கையிலிருந்து நான் எந்திரிச்சுப்பேன், விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கு. நான் சாகாமல் பிழைத்திருந்த தேவனுடைய மகிமையை காண்பிப்பேன். நீடித்த நாட்களால் என்னை கர்த்தர் திருப்தி ஆக்குவார். அப்பத்தை தண்ணீரை ஆசீர்வதித்து வியாதியை விலக்கி ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவார் அப்படின்னு வாயை திறந்து சொல்லுன்னு சொல்லி தருவேன். விசுவாசத்தை எப்படி பயிற்சி பண்றதுன்னு நான் சொல்லி தருவேன். வாழ்க்கையில் உனக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் பெற்றுக்கொள்கிறதுக்கு எப்படி விசுவாசத்தை எப்படி பெற்றுக்கொள்றது, விசுவாசத்தை எப்படி வளர்க்கிறது, விசுவாசம் எப்படி வளர முடியும், விசுவாசத்தை கொண்டு எப்படி சாதிக்க முடியுன்றதை சொல்லித்தர்றது தான் சபை. இருக்கீங்களா? இது எப்படி இருக்குது? கர்த்தருக்கு சித்தமானால் நடக்கும் போ அப்படிங்கிறது எப்படி இருக்குது? சித்தமாக இருந்தால் நடக்கும் இல்லையாப்பா? ரொம்ப ரீசனபிள் மாதிரி இருக்குது. கரெக்டாக சொல்கிற மாதிரி, கரெக்டாக சொன்னார். ஆமாம், அதுதானே உண்மை. கர்த்தருக்கு சித்தமாக இருந்தால் நடக்கும். நான் சொல்கிறேன், நம்மளுக்கு காரியங்கள் எப்படி நடக்கிறது பாருங்க. எல்லாரும் ரட்சிக்கப்பட வேணும், தேவன் அறிகிற அறிவை அடைய வேணும் என்று வேதவாசனம் சொல்லுது இல்லையா தீமோத்தேயுல. எல்லாரும் தேவன் அறிகிற அறிவுக்குள்ளே வர வேணுங்கிறது கடவுளுடைய சித்தம். ஒரு ஆள் விடாமல், ஒரு ஆள் கூட கெட்டு போகக்கூடாது. எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு தேவனை அறிகிற அறிவுக்குள்ளே வரணும்னு கர்த்தருடைய சித்தம். ஆனால் எத்தனை பேர் நினைக்கிறீங்க எல்லாம் வந்துட்டாங்களா? எல்லாம் வந்துடுவாங்களா? கிடையாது. நிறைய பேர் வராமலே போயிடுவாங்க. நிறைய வேறு பேர் வராமே ஏற்கனவே அழிஞ்சு போயிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா தெரியணும், எல்லாரும் ஒன்றும் வரப்போகிறது இல்லைன்னு நமக்கு தெரியும். எல்லாரும் வருவது கர்த்தருக்கு சித்தம். ஒரு ஆள் கூட கெட்டு போகாத கர்த்தருக்கு சித்தம் இருந்தாலும் இவ்வளோ பேர் எப்படி அழிஞ்சு போகிறாங்க? ஏன் அழிஞ்சு போகிறாங்க? ஏன்னு சொன்னால் நான் சொல்கிறேன், கர்த்தர் சித்தம் கொண்டான்றதுனால அந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில் நடந்து விடுவது கிடையாது. வெறும் கர்த்தருடைய சித்தம்ன்றதுனால ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில் நடந்து விடுவது கிடையாது. நம்முடைய எந்த காரியமும் சரி, அது கர்த்தருடைய சித்தம்ன்றதுனால நமக்கு நடக்க போகிறது கிடையாது. நான் விசுவாசிக்கிறேன்றதுனால தான் எனக்கு நடக்க போகிறது.
என்னுடைய தேவைகள் சந்திக்கப்படுறது அப்படிதான். எனக்கு தேவை இருக்கிறதுனால அது சந்திக்கப்படாது. எனக்கு தேவை இருக்கிறதுன்றதுனால அது சந்திக்கப்படாது. என்னுடைய தேவைகள் சந்திக்கப்படுவது நியாயம், அதுதான் நீதி, அதுதான் சரி, அதனால கர்த்தர் செய்வார் அப்படின்னு நினைக்கிறதுனால சந்திக்கப்படாது. என்னுடைய தேவை எப்போ சந்திக்கப்படும்? நான் விசுவாசித்தால் என்னுடைய தேவைகள் சந்திக்கப்படும். ஏன்னா அதெல்லாம் கர்த்தர் நியாயம் நீதியெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டாரு, ஏற்கனவே இருக்குது. அது அப்படி இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக ஒன்றும் நடந்துடவே நடந்துராது. அப்படி இருக்கிறதுனால நான் என்ன பண்ண வேணும்? என் விசுவாசத்தை பயன்படுத்த வேணும். என்னுடைய சூழ்நிலையை எதிர்த்து நிற்கணும். நான் இப்படி இருக்க மாட்டேன், இப்படி தோல்வியில் வாழ மாட்டேன், ஒன்றும் இல்லாமல் கிடக்க மாட்டேன். ஏன்னா கர்த்தர் என்ன இப்படி இருக்க சொல்லலை, என்ன நல்லா தான் இருக்க சொல்றார், பிரயோஜனமான விதத்தில் தான் வாழ சொல்றார். என்ன தோல்வியில் கிடக்க சொல்ல, என்ற தோல்வியை நான் ஜெயமாக மாற்றுவேன் விசுவாசத்தை கொண்டு.